Cinefield.com. Entertainment is what we do. What we do. What.
காதலுக்கு கண்களில்லை என்பதை நிரூபித்த சினிமா பிரபலங்கள்.
Cinefield.com.
காதல் ஆழமானது, உயர்வானது. மனதை மட்டுமே பார்த்து காதல் வரும். காதலுக்கு கண்கள் இல்லை. லவ் is blind என்று எட்டு திக்கும் உரக்க சொல்லும் நபர்கள் எத்தனையோ பேர் இருக்கிறார்கள். ஆனால் நம் நாட்டு பிரபலங்கள் சிலர் அதை நிரூபித்தே இருக்கின்றனர். ஆம், பிரபலங்கள் என்றாலே அழகு என்று ஏட்டில் எழுதப்படாத அர்த்தம் இருக்கிறது. ஆனால் அதையும் தாண்டி ரியல் வாழ்க்கையில் மட்டுமன்றி ரியல் வாழ்க்கையிலும் காதலுக்கு கண்ணில்லை, அழகு முக்கியத்துவம் இல்லை என்று நிரூபித்த பிரபலங்கள் பற்றிதான் இனி நாம் காணப்போகிறோம். ஸ்ரீதேவி, போனி கபூர். ஸ்ரீதேவி இந்தியாவையே கலங்கடித்த கனவு கன்னி. ஆனால் இவர் காதலித்து திருமணம் செய்து கொண்ட இவரது கணவர் போனி அவ்வளவு அழகானவர் கிடையாது. இந்த திருமணம் இரண்டாவது திருமணம் என்பது குறிப்பிடத்தக்கது.
Cinefield.com.
Devayani Rajakumaran. இப்போதும் 16 வயது பெண்ணை போல காட்சியளிக்கும் நடிகை தேவயானி அவரது காதல் இயக்குனரையே ஆசை கணவராக திருமணம் செய்து கொண்டார். ராணி முகர்ஜி, ஆதித்யா சோப்ரா. பாலிவுட்டின் அழகு ராணி என்று பெயர் பெற்றவர் ராணி முகர்ஜி. ஆனால் இவரை விட முதிர்ச்சியாக தோற்றமளிக்கும் ஆதித்யா சோப்ராவை திருமணம் செய்து கொண்டார். கருணாஸ் கிரேஸ். இசை மூலம் இணைந்த பாச பறவைகள். இவர்களுக்கு உருவமோ நிறமோ பெரிய தடையில்லை. காதல் முற்றிலும் அன்பை மட்டுமே கொண்டது என்பதை நிரூபித்த தம்பதிகள். ஃபாரா கான், ஹிரிஷ் குந்தர். திருமணமான போது இருவரின் உடல் தோற்றம் இதுதான். இன்றைய நாட்களில் கொஞ்சம் சதைப்பிடிப்பாக இருந்தால் கூட ஏறெடுத்து பார்ப்பதில்லை யாரும். அட்லி, பிரியா. குறும்படத்தில் வளர்ந்து வந்து ராஜா ராணியில் வெள்ளித்திரையிலும் வெற்றி கொடி ஏற்றியவர் இயக்குனர் அட்லி. இவர் நடிகை பிரியாவை காதலித்து திருமணம் செய்து கொண்டார்.
Cinefield.com.
Tulip Joshi, Vinod Nair. மிகவும் அழகான பாலிவுட் நடிகை துலிப் ஜோஷி. இவரை விட முதிர்ச்சியாக தோற்றமளிக்கும் கேப்டன் வினோத் நாயரை திருமணம் செய்து கொண்டார். சிமோன் சிங், ஃபஹாத். மற்றொரு பாலிவுட் நடிகையான சிமோன் சிங் மற்றும் அவரது கணவர் ஃபஹாத். கிம் சர்மா, அலி. பாலிவுட் நடிகை கிம் சர்மா மற்றும் அவரது கணவர் அலி. சஞ்சய் தத், மன்யாதா. நல்ல உடல் தோற்றத்துடன் இருந்தாலும் இவரது மனைவி மன்யாதா கொஞ்சம் வயதானவர் போலதான் தெரிகிறார் சஞ்சய் தத். கின்னஸ் பக்ரு. காதலுக்கு கண்ணில்லை என்பதற்கான சிறந்த எடுத்துக்காட்டு இந்த தம்பதி. நகைச்சுவை நடிகரான பக்ரு தென்னிந்திய திரையுலகில் பிரபலமானவர் மற்றும் கின்னஸ் சாதனை புரிந்தவர்.
இதே மாதிரி உங்களுக்கு பிடிச்சமான ஸ்டார்ஸ பத்தி அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.
Cinefield.com. Entertainment is what we do. What we do.